ஏப்ரல் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து மகரம் ராசிபலன். மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் விரிவான வாய்ப்புகள் மற்றும் நட்புறவுகள் உருவாகும் நல்ல நாளாக அமைகிறது. புதிய நண்பர்கள், தொடர்புகள் உருவாகும் நாள். சமூகத்தில் உங்களது புதிய அறிமுகங்கள் எதிர்கால வளர்ச்சிக்கு பயன்படும். தொழில் மற்றும் பணியிடம் தொடர்பான நெருக்கங்கள் உருவாகும். செயல்களில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். நீண்ட காலமாக செய்து வந்த முயற்சிகளுக்கு இன்று நல்ல முடிவுகள் கிடைக்கும். மனநிறைவு ஏற்படும். இழந்த நம்பிக்கையை மீண்டும் பெற முடியும். பணி நிமித்தம் புதிய வாய்ப்புகள் வரும். வேலை மாறல், பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் போன்ற வாய்ப்புகள் எதிர்பாராமல் வந்து சேரும். உங்கள் திறமைகளை நிரூபிக்கும் நல்ல நாள். ஏற்றுமதி, இறக்குமதி வியாபாரம் செய்யுமவர்கள் வருமானத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பழைய வாடிக்கையாளர்கள் மீண்டும் தொடர்பு கொள்ளலாம். தவறிய வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். முன்பு தவறவிட்டதற்காக வருத்தப்பட வேண்டாம். இன்று அதே வாய்ப்புகள் உங்கள் அருகில் வரக்கூடும். கவனமாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் விவேகத்துடன் நடந்து கொள்ளவும். நிதி தொடர்பான ஒப்பந்தங்களில் திட்டமிட்ட அணுகுமுறை வேண்டியது அவசியம். திட்டமிட்டு செயல்படுவது நன்மை தரும். பணிகள் சீராக நடக்கவும் எதிர்கால இலக்குகளை அடையவும் திட்டமிடல் முக்கியமாகும். இது நட்பு நிறைந்த நாள். பழைய நண்பர்களுடன் சந்திப்பு, புதிய உறவுகள் அனைத்தும் உங்கள் மனதை மகிழ்ச்சியடையச் செய்யும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம், புதிய தொடர்புகள் உருவாகும். திருவோணம், வருமானம் உயரும். அவிட்டம், நன்மைகள் பெருகும் நாள்.